இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. சிலருக்கு நம்மை பிடிக்கும் போது நம் செயல்கள் ஒத்துப்போவதும், பிடிக்காத போது ஒவ்வொரு அசைவும் தவறாக தெரிவதும் வாடிக்கையே. நடந்து முடிந்த ஒன்றை நினைத்து கவலைப்படாதீர்கள், நிச்சயம் அதை மாற்ற முடியாது. நடக்கப் போகும் ஒன்றை நினைத்து பயப்படாதீர்கள். நீங்கள் பயப்படும் விஷயம் நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். இந்த நிமிடத்தில் இந்த நொடியை உங்களால் முடிந்தவரை சிறப்பாக வாழ முயற்சி செய்யுங்கள். நமது வாழ்க்கையின் எல்லா பக்கங்களையும் நாம் புரட்ட வேண்டியதில்லை. அதற்கென்று ஒரு சிலர் நம் வாழ்வில் வருவார்கள். அதுவரை காத்திருப்பது சுவாரஸ்யமானது. அதை கடந்து போய்விட்டால் வாழ்வில் அற்புதங்கள் ஏது? பசியின் கொடுமை வறியவனுக்குத்தான் தெரியும். பணம் இழந்தவனுக்கே ஏமாற்றத்தின் வழி புரியும். உடையின் அருமை மாற்று துணி இல்லாதவனுக்குத்தான் தெரியும். உடல் நலத்தின் அருமை நோயாளிக்குத்தான் புரியும். கணவனின் அருமை பெற்ற பிள்ளைகள் கைவிட்ட பிறகுதான் மனைவிக்கு தெரியும். மனைவியின் தியாகமோ அவள் இறந்த பின்புதான் கணவனுக்கு புரியும். இந்த வாழ்க்கை மிக குறுகியது. நம் வாழ்க்கை பயணத்தில் நேரா போய் ஒரு ரைட் எடுத்தா அங்க ஒரு தோல்வி வரும். அங்கிருந்து லெப்டா போனா ஒரு பெரிய துரோகம் இருக்கும். கொஞ்ச தூரம் போய் ஒரு யூட்டன் எடுத்தா அங்க கடன் என்கின்ற மிகப்பெரிய பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தில் விழுந்து முகமெல்லாம் உடைந்து மெல்ல எழுந்து போனா ஏமாற்றம், துரோகம் அப்படிங்கிற ஒரு சிக்னல் இருக்கும். அதையும் தாண்டி போனா போட்டி, பொறாமைங்கிற ஸ்பீட் பிரேக் வரும். அதை தாண்டி டாப் கியர் போட்டு போய்கிட்டே இருந்தா அதுக்கு அடுத்து வர வீடு தான் நீங்க தேடிக்கிட்டு இருக்கிற அந்த வெற்றியோட வீடு வரும். வெற்றியை தொட்ட அடுத்த கணமே திரும்பி பார்த்தால் யமன் எருமையில நம்மளை விட வேகமா நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருப்பான். அவ்வளவுதாங்க வாழ்க்கை. நம்முடன் இருப்பவர்களை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் இல்லாத போது புகழ்வதால் எதுவும் நிகழப்போவதில்லை, யாருக்கும் மகிழ்ச்சியை தரப்போவதில்லை என்பதை மனிதன் உணர்ந்து கொள்ள வேண்டும். சற்று யோசித்து பாருங்கள். உங்களுடைய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, காயப்படுத்தாதீர்கள். உங்களை மன்னித்த பல சந்தர்ப்பங்கள் அவர்கள் உங்களுக்கு தந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தை கூட தராமல் காயப்படுத்துவது எவ்வளவு வேதனையின் உச்சம். ஒரு நொடியில் உங்கள் மௌனம் அடுத்த மனிதனின் முகத்தில் புன்னகையை தருகிறது. ஒரே ஒரு ஒற்றை வார்த்தை பல நாள் அவன் முகத்தில் புன்னகையே வராமல் இருக்க காரணமாக இருந்து விடுகிறது. காலம் தாழ்ந்து கிடைக்கக்கூடிய வெற்றி எப்படி உங்களுக்கு பிரயோஜனப்படாதோ அப்படித்தான் ஒரு மனிதனை காலம் கடந்து புரிந்து கொள்வதும் இல்லாத போவது புகழ்ந்து பேசுவதும். அதை புரிந்தால் எல்லோர் வாழ்க்கையும் சுகமே என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.